இன்றைய வேத வசனம் சங்கீதம் 145:18. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழுகிற நமக்கு போராட்டங்கள் உண்டு. எப்படி என்றால், ஒரு பக்கம் நம்முடைய நிலைமையை குறித்த கவலை, சொல்ல முடியாத பாரங்கள், கவலைகள், அழுகைகள், நம்முடைய தேவைகளை குறித்த எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள், உதவிக்காக ஏங்கியிருப்பது என இப்படி பலவிதமான சிந்தனைகள் நமக்குள்ளாக செயல்பட்டுக் கொண்டு இருப்பதினால் அதை குறித்து மிகவும் வருத்தமடைந்து சோர்வடைகிறோம். வருத்தம் மேல் வருத்தமடைந்து உடைந்து போகிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்களை விசாரிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. மனிதர்களை நாடி போகும்போது நிச்சயம் கைவிடுவார்கள், மறைந்து போவார்கள். ஆனால் கர்த்தரை தேடி வருகிறவர்களுக்கு அவர் நிச்சயம் பதிலளிப்பார். அதுவும் உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாயிருக்கிறார். உண்மையாய் தேடுவது எதை குறிக்கிறது என்றால், எல்லா பக்கமும் நம்பிக்கை இழந்து போய் இயேசுவிடம் வந்தால் நிச்சயம் எனக்கு பதில் கிடைக்கும், என்னுடைய நிலைமை மாறும், அவர் ஒருவரால் மாத்திரமே என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், எனக்கு விடுதலை தர முடியும், எனக்கு உதவி செய்ய முடியும் என்று முழு நம்பிக்கையோடு வருபவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. இதை கேட்டு கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், உங்களுடைய நிலைமை என்னவாக இருந்தாலும், எந்த ஒரு தேவைக்காக ஏங்கியிருக்கிறீர்களோ, எந்த ஒரு காரியத்தில் உதவி வேண்டுமோ, இப்போது இயேசுவை உண்மையாய் முழு நம்பிக்கையோடு கூப்பிடுவீர்களானால் உடனே பதிலளிக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.